வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
அம்மாக்களின் இந்த பழக்கங்கள் குழந்தை ஸ்மார்ட்டாக பிறக்க உதவும். கர்ப்பிணி பெண்கள் கடைபிடிக்கும் சில பழக்கங்கள் மற்றும் செயல்பாடுகள் சிசுவின் வளர்ச்சி மட்டுமன்றி புத்தி கூர்மையையும் அதிகரிக்க உதவுகிறது. மகாபாரதத்தில் அபிமன்யு கருவில் இருக்கும் போதே அர்ஜுனன் சக்கர வியூகத்திற்கு எப்படி செல்வது என்று கூறியதை கேட்டு அறிந்திருப்பான். இதை வெறும் கதையாக நாம் கருத முடியாது. ஏனெனில் இது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. அதனால்தான் கர்ப்பமாக இருக்கும் தருணத்தில் நல்லதையே நினைக்க வேண்டும், செய்ய வேண்டும், பேச வேண்டும் என முன்னோர்கள் கூறுகின்றனர். ஏனெனில் கர்ப்பமாக இருக்கும் போது நீங்கள் இருக்கும் சூழலும் செய்யும் செயலும் தான் சிசுவின் எதிர்கால செயல்பாடுகளில் மற்றும் குணாதிசயங்களை எதிரொலிக்கும். தீண்டுதல். நீங்கள் தனியாக இருக்கும் நேரத்தில் உங்கள் வயிறை கைகளால் மசாஜ் செய்து விடுங்கள். வயிற்றில் வளரும் சிசுவிற்கும் வெளி உலகத்திற்கும் சிறிய கோடு அளவுதான் இடைப்பட்ட தூரம் இருக்கிறது. இந்த தீண்டுதல் குழந்தையின் வளர்ச்சிக்கு உதவுகிறது என நிபுணர்கள் கூறுகின்றனர். இசை.
tamiltv.com.
கர்ப்ப காலத்தில் மன அழுத்தம் குறைந்து ரிலாக்ஸாக இருக்க இசை உதவுகிறது. கர்ப்ப காலத்தில் பெண்கள் எப்போதுமே அமைதியான சூழலில் இருக்க வேண்டியது அவசியம். சிசுவின் நல்ல வளர்ச்சிக்கு மெல்லிசை கேட்பது சிறந்தது. நேர்மறை செயல்பாடுகள். செயல், பேச்சு, செய்கை என அனைத்திலும் நேர்மறை எண்ணங்கள் இருக்க வேண்டியது அவசியம். இது சிசுவுக்கும் நேர்மறை எண்ணங்கள் வளர செய்யும். சூரிய ஒளி. உங்கள் மீது சூரிய ஒளிப்படுவது போல காலை 20 நிமிடம் நடைபயிற்சி மேற்கொள்ளுங்கள். சிசுவின் வளர்ச்சிக்கு விட்டமின் டி மிகவும் அவசியமானது. இது நோய் எதிர்ப்பு மற்றும் எலும்பின் வலிமையை அதிகரிக்க உதவுகிறது. புத்தகம். உறங்குவதற்கு முன்னர் நல்ல கருத்துள்ள புத்தகங்களை சில பக்கங்கள் வாசிக்க மறக்க வேண்டாம். இது குழந்தையின் மூளை சக்தியை அதிகரிக்க வல்லது. ஆரோக்கியமான உணவு முறை. சமநிலையான டயட்டை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். அனைத்து சத்துக்களும் உங்களுக்கும் வயிற்றில் வளரும் கருவுக்கும் தேவை. உடற்பயிற்சி. பெரும்பாலும் 6-7வது மாதத்தை தாண்டும் போது பெண்கள் மிகவும் சோர்வாக உணர்வார்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் தான் அவர்கள் முடிந்த அளவிற்கு உடற்பயிற்சிகள் செய்ய வேண்டும். நடப்பது, உட்கார்வது, எழுவது போன்றவை பிறக்கும் போது அதிக வலி ஏற்படாமல் இருக்க உதவும். மேலும் இது சிசுவின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.